ஆகஸ்ட் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த நாளை ஒவ்வொரு வெறி பிடித்த சூப்பர் ஸ்டாருடைய வெறியர்கள் ரசிகர்களால் மறக்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. ஜெயிலர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் இமாலய வெற்றி பெற்ற திரைப்படம் வெளியான நாள். அப்படி சில்லறையை சதற விட்டு கொண்டாடி எல்லாரும் என்ஜாய் பண்ணோம். அந்த படம் வெளிவந்து இப்போ ஒரு ஆண்டு நிறைவடைஞ்சிருக்கு. இதை வந்து எல்லாரும் மிகப்பெரிய அளவில் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் ஒரு பக்கம் கொண்டாடுறாங்க. அதே மாதிரி சன் பிக்சர்ஸ் இதுக்காக ஒரு சூப்பரான ஒரு மேசிவ் எடிட் ஒன்று தங்களுடைய சோஷியல் மீடியா எக்ஸ்தலம், அதாவது ட்விட்டர் பக்கத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுமாதிரி ஜெயிலர் திரைப்படத்தில் நடித்த காஸ்டிங் அந்த நடிகர்கள் எல்லாரும் ஒரு ஒரு சில நொடிகள் ஜெயிலர் படம் வெளிவந்து ஒரு வருஷம் ஆன அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தி அந்த வீடியோவையும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போது சன் நெக்ஸ்ட்டில் ஜெயிலருடைய அந்த இமாலய வெற்றிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசக்கூடிய ஒரு தொகுப்பு, வீடியோ தொகுப்பு அது ஒன்று வெளிவரப்போகுது. அதுக்கான ஒரு முன்னோட்ட காட்சியும் வந்து இப்போது சன் பிக்சர்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது the Jailer you know, the journey you didn't know, get ready to witness the untold story behind the record making success, three part series coming soon only on Sun N X T அப்படின்னு சொல்லி போட்டு இந்த ஒரு முன்னோட்ட காட்சியை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் அனிருத் அவர்களும் நெல்சன் அவர்களும் பேசுகிற மாதிரி இந்த வீடியோ. இதில் வந்து கேட்குறாரு நம்ம அனிருத் அவர்கள், ஜெயிலர் படம் வந்து பண்ணுறப்போ ஸ்டார்ட் பண்ணப்போ எத்தனை பாட்டு இதில் வைக்கலாம்னு நம்ம நினச்சோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நெல்சன் அவர்கள் ரெண்டே ரெண்டு பாட்டு தான், ஒன்று காவாலையா, இன்னொன்று ரத்தமாரே, இந்த ரெண்டு சாங் தான். அதுக்கப்புறம் ஆட் ஆனது தான் வந்து ஹுக்கும். அப்போ நீங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் ஆட் ஆன அந்த ஹுக்கும் வந்து ஜெயிலர் திரைப்படத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு பலமாக அமைஞ்சது. அந்த பாட்டு அடைந்த வெற்றி அப்படிங்கிறது ஒரு சாதாரண வெற்றியே கிடையாது, ஒரு இமாலய வெற்றி அந்த ஹுக்கும் அப்படிங்கிற ஒரு பாட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் எந்தெந்த இடத்துலலாம் அதை கரெக்டாக ப்ளேஸ் பண்ணணுமோ அவ்வளோ சூப்பராக வந்து ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. அதுவும் கார்லேருந்து சூப்பர் ஸ்டார் இறங்கி அந்த ஹுக்கும் பிஜிஎம் பின்னணியில் ஒலிக்க நடந்து வருகிற போது அப்படி உடம்பு முழுக்க ஒரு மெய் சிலிர்ப்பு வரும் பாருங்க. அப்பா, நம்ம வந்து வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அப்படி வந்து நம்ம என்ஜாய் பண்ணி ரசித்த சீன்ஸ் ஒவ்வொன்றும். நிச்சயமாக இதற்கு பிறகு ஜெயிலர் டூ எப்போ அதற்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படிங்கிறத தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நடுவில் இப்போ வேட்டையன் படத்தில் எல்லாரும் தங்களுடைய டப்பிங்கை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. துஷாரா விஜயன், ரித்திகா சிங் இவங்களுடைய டப்பிங் ஒர்க்லாம் ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு. அதுக்கான ஸ்டில்ஸ்லாம் வந்து இப்போது தொடர்ந்து வெளியாகிட்டு இருக்கிறதே நம்ம வந்து பார்க்குறோம். அதே மாதிரி வேட்டையன், கூலி இந்த படங்களை தொடர்ந்து நிச்சயமாக நம்ம பார்த்து ரசிக்க போகிற படம் ஜெயிலர் டூவாக தான் இருக்கணுங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம். கண்டிப்பாக மிக விரைவில் அதற்கான அறிவிப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்து சன் பிக்சர்ஸ்லேருந்து அதிகாரப்பூர்வமாக வரும்னு சொல்லி நம்ம நம்புவோம். நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க ஜெயிலர் டூ மேலே அப்படிங்கிறது எல்லாத்தையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஜெயிலர் ஒன் இயர் ஆயிடுச்சு வெளி வந்து, இதை நீங்கள் வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த நேரத்தில் உங்களுக்கு எவ்வளோ ஜெயிலர் படம் பிடிக்குங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.